எங்கள் சுய பக்தியினால். இது அதை விட டேஞ்சர், இது அதை விட டேஞ்சர். கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டோம், பைபிள் வாசித்துட்டோம், அவங்க ஸ்பிரிச்சுவாலிட்டியோட உச்சத்துக்கு பேசுவாங்க. பார்த்துருக்கீங்களா? எங்கிட்டேவா, எனக்கேவா, எங்கிட்டே பைபிளா அப்படிம்பாங்க. ஏன்? நம்மளுடைய பக்தின்னு ஒன்று இருக்குல்ல, சுய பக்தி அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இதுக்கும் உங்கள் மூலியமாக நடக்கிற கிரியைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. புரியுதா? இப்போ நீங்கள் அப்படியே இந்த லெவலுக்கு போயிடாதீங்க, அப்போ ஜெபம் பண்ண வேண்டாம் போல. அப்போ இந்த வசனத்தை பார்க்கும்போது அவங்க சொல்கிறது உங்களுக்கு கரெக்ட் மாதிரி தோணும். அப்படித்தானே சொல்லுது அந்த வசனம்? என்ன சொல்லுது? எங்கள் சுயபக்தினாலாவது அல்ல. அது அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அப்போ ஜெபம் பண்ண வேணாம்னு அர்த்தமா? அதே மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க. ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்தில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு. அப்ப ஜெப வேலைக்கு அவங்க எங்க போயிருக்கிறாங்க? தேவாலயத்துக்கு போயிருக்கிறாங்க, ஜெபம் பண்ண போயிருக்கிறாங்க. பைபிள் ஃபுல்லா பாருங்க, அப்போஸ்தலர்கள் எல்லாம் ஜெபத்தை பத்தி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணும்பாங்க. உங்கள் விண்ணப்பங்களை எல்லாவித ஜெபத்தோடு கூட ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள்னு சொல்றாங்க. சுய பக்தி வேறு, சுய பக்தியினால் வரக்கூடியதான பெருமை வேறு. ஜெபம் பண்ண வேண்டியது என் கடமை, கண்டிப்பா ஜெபம் பண்ணணும். அப்ப ஜெபிக்க கூடாதா? கம்பல்சரி ஜெபம் பண்ணணும். உங்களுக்குன்னு ஒரு ஜெப நேரம் இருக்கணும், உங்களுக்குன்னு வேத வாசிப்பு இருக்கணும், நீங்களுக்கும் உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கக்கூடியதான உறவுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஆனால் இதெல்லாம் செஞ்சாதனால தான் இந்த அற்புதம் நடந்துச்சுன்னு இல்லைங்கிறார் அவர். புரியுதா? நான் சுயபக்தி எதுக்கு தெரியுமா? நான் ஜெபம் பண்றது, நான் பைபிள் வாசிக்கிறது, நான் கர்த்தரோட நடக்கிறது, அது அற்புதம் செய்ததுக்காக அல்ல, என் தேவனோடு கூட ஐக்கியத்தை வைப்பதற்காக. அது என்னுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஏன் ஆத்மா தேவனோடு கூட இருப்பதுக்கு. நான் ஒருவேளை இப்படி இல்லைனாலும், நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு தான் இப்படி சொல்றேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. ஒருவேளை எல்லாருமே ஸ்பிரிச்சுவல்ல பயங்கர பர்ஃபெக்ட், அந்த பர்ஃபெக்டா இருக்கிறவனை தான் அற்புத அடையாளங்கள் செய்ய முடியும், மற்ற யாரும் செய்ய முடியாதுன்னு ஆயிடுச்சுன்னா இவன் என்ன சொல்லுவான்னா, நான் பர்ஃபெக்டா இருக்கேன் அதனால தான் நடந்துச்சு, இல்லைன்னா நடந்திருக்காதும்பா. இப்போ பாருங்க, ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஜனங்களுக்கு தண்ணி இல்லை, கண்மலையை அடிக்க சொல்றாரு, அடிச்சாரு, தண்ணி வந்துச்சு, குடிச்சிட்டாங்க. ரெண்டாவது ட்ரிப்பு ஜனங்களுக்கு தண்ணி இல்லை, கண்மலையை பார்த்து பேசுங்கிறாரு. இப்போ மோசே என்ன பண்ணாரு? அடிச்சிட்டாரு. இப்போ இது சரியா தப்பா? தப்பு. ஆனால் தண்ணி வந்துச்சா இல்லையா? தண்ணி வந்துச்சு. ஜனங்க குடிச்சாங்களா இல்லையா? குடிச்சாங்க. ஆடு மாடு குடிச்சதா இல்லையா? குடிச்சிச்சு. மிஷன் சக்சஸா இல்லையா? சக்சஸ். Ministry failure. அவர் சக்சஸ், ஆனால் அவருடைய பர்சனல் லைஃப் தேவனோட உள்ளது. கர்த்தர் சொல்றாரு, சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் என்னை பரிசுத்த குலைச்சலாக்கினீர்கள். முடிஞ்சு போச்சு. அப்போ எனக்கும் தேவனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் வேறு, அற்புத அடையாளம் நடக்கிறது வேறு. இது கரெக்டா இருக்கிறதுனால தான் இது நடக்குதுன்னு அர்த்தம் இல்லை. ஆனா இது கரெக்டா இருக்கணும். இது தானா நடக்கும். இது வேற, இது வேற. இந்த சுய பக்தி இன்னைக்கு நாம பல நேரங்களில் ஏன் கர்த்தர் நம்மை கொண்டு செய்ய முடியல தெரியுமா? இன்னைக்கு நல்லா ஜெபம் பண்ணிட்டு போயிருக்கேன், நல்ல அற்புதம் நடக்கும், நடக்காது.
ஏன்? நீ ஜெபத்தை நம்பி வந்திருக்க. நீ நம்பி வர வேண்டியது கர்த்தரை, நம்பி வர வேண்டியது ஆண்டவரை. இன்னைக்கு என் நம்பிக்கை எது மேலே இருக்குது? என் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல இருக்கு. ஸோ நம்ம பாடுறதுனாலையோ நம்ம பேசுறதுனாலையோ நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட்னாலேயோ மட்டும்தான் மினிஸ்ட்ரி சக்ஸஸாக நடக்குதுன்னு நினைக்கக்கூடாது. ஆனால் இது வேணும், இது நான் செய்ய வேண்டியது, இது எனக்கும் தேவனுக்கும் உள்ளானது, நான் இதில் கரெக்டாக இருக்கணும். ஆனால் அங்கே ரிசல்ட் வரும், அந்த ரிசல்ட் கர்த்தரால் வருகிறது. அதான் அவன் சொல்கிறான், என் சுய பக்தி இல்லை, நான் ஜெபம் பண்ணுறதுனாலேயோ அதனாலேயோ கிடையாது. அப்போது உன்னுடைய சுய பலத்தினாலேயும் நடக்கலை, உன் சுய பக்தினாலையும் நடக்கலை. இது ரெண்டும் முக்கியம். சுய பலன் கிடையாது, சுய பக்தி முக்கியம். எனக்கு பக்தி இருக்கணும், கன்ஃபார்மாக இருக்கணும். என்னுடைய ப்ரேயர் லைஃப்பும் என்னுடைய பைபிள் ரீடிங்கோ நான் காடோடு கூட த வாக்கிங் வித் காட், தேவனோடு கூட சஞ்சரிப்பதிலையோ எந்த விதமான குறைவும் இருக்கக்கூடாது, நிறைவாக இருக்கணும். இன்னும் அதிகம் வளர்ந்துக்கிட்டே போகணும். யோவான் ஸ்நானகன் வனாந்தரத்தில் அவ்வளோ பெரியதான ஒரு ரிவைவலை பண்ணுறாரு. ஜனங்க ஃபுல்லாக வராங்க. ஆனால் வசனம் சொல்லுது, யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லைன்னு இருக்கு. Not even a single miracle. யோவான்கிட்ட மிராக்கிளே இல்லை. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், மிராக்கிள் நடந்துட்டா நம்ம என்ன செஞ்சிருவாங்க, ஜனங்க வந்துருவாங்க அப்படிங்கிறது நம்ம ஒரு கான்செப்ட் நினைக்கிறோம்ல. ஆண்டவர் சொல்றாரு, மிராக்கிள் இல்லாமையும் ஜனங்களை நான் கொண்டு வர முடியும் என்னால், அதுவும் என்னால் முடியும். நீ உன்னுடைய பர்சனல் லைஃப்பை மட்டும் பாரு, அங்கே மிராக்கிள் நடக்கணுமா நடக்க வேணாமா அதை நான் பார்த்துக்கிறேன். பேதுருவோடைய லைஃப்பில் நடந்த மிராக்கிளை விட பவுலுடைய வாழ்க்கையில் மிராக்கிள் கம்மி தான் நடந்துச்சு, கம்பேர் டு அது கம்மி தான். ஆனால் பேதுரு எழுதின ஸ்பிரிச்சுவாலிட்டியை விட பவுல் எழுதின ஸ்பிரிச்சுவாலிட்டி ஜாஸ்தி அப்படின்னு பேதுரு சொல்றாரு. நான் சொல்லலை, பேதுருவே சொல்றாரு. நிருபங்கள் தோறும் நம்முடைய சகோதரனாகிய பவுல் இதை தெரிவிக்கிறான், அது கற்றவர்களுக்கே கற்றுக்கொள்வதற்கு அரிதாய் இருக்கிறது. பவுலுடைய லெட்டர்ஸ் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு ஸ்பிரிச்சுவலின்னு பேதுரு எழுதுறாரு. ஆனா நீங்க மிராக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா பவுலை விட பேதுருக்கு நிறைய நடந்திருக்கும் மிராக்கிள்ஸ். அப்போ ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் மிராக்கிள்ஸ்க்கும் என்ன கிடையாது, சம்பந்தம். ஆனால் ஸ்பிரிச்சுவாலிட்டி முக்கியம். அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய சுயபக்தி தேவனோடு இருக்கிறது அவசியம், எவ்வளோக்குள்ள இருக்குமோ இருக்கணும். ஆனால் நடக்கிற கிரியை அதனால தான் நடக்குதுன்னு நீங்கள் நினச்சிக்க கூடாது. அதுவும் கிருபையே, அதையும் கர்த்தர் தான் நடத்துகிறாரு. கர்த்தர் நினச்சா உங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு ஈக்குவலாக தான் மிராக்கள் செய்யணும்னு இல்லை, மிராக்களே செய்யாமல் கூட ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்துடுவார். அதுவும் கர்த்தரால் முடியும். அல்லேலூயா. அப்போ எப்படி தான் இந்த இது சுயபக்தியும் இல்லை, சுய பலமும் இல்லை. அப்போ இது என்னதான் காரணம்? இது எதனால தான் நடந்துச்சு? மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசி. மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற. அப்ப இவ்வளோ மிராக்களுக்கும் காரணம் எங்களுடைய சுய சக்தி அல்ல, சுய பக்தி அல்ல, அவருடைய நாமத்தினால் கிடைக்கிறதான வல்லமை இது. Because of the name. இயேசு என்கிற நாமத்துக்கு மட்டும்தான் பவர், வேற எதுக்குமே பவர் கிடையாது. அவ்வளவுதான். வானத்தின் கீழெங்கும் பூமியின் மேலெங்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமம் அல்லாமல் வேறொரு நாமம் இல்லை. உங்களுடைய ஞானம், உங்க வசனம், உங்களுடைய இது. பவுல் சொல்லுவார் பாருங்க, அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க. ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்று, சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாய் வரவில்லை. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறு ஒன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க, வேற ஒன்றும் உனக்கு வேணாம். சிறந்த வசனிப்பு, ஞானம், அறிவு அப்படியே கொண்டாந்து கொட்டி அப்படியே உங்களுக்கு தெரியுமா பல சாக்ரட்டிஸினுடைய புளூட்டோவினுடைய. ஏன்னா கொரிந்துக்கு வரும்போது அவர் அத்தனையிலிருந்து வராரு. அத்தனைங்கிறது கிரீக்கு, ஏத்தன்ஸ். ஏத்தன்ஸ்லேருந்து வராது. வரும்போது அவர் ஏத்தன்ஸில் என்ன பிரசங்கம் பண்ணியிருக்கிறார் தெரியுமா? நீங்கள் இதில் போய் பாருங்கள், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினெட்டாம் அதிகாரம், பதினேழாம் அதிகாரம், பதினெட்டாம் அதிகாரம் ரெண்டுத்துலையும் இருக்கும். பதினேழாம் அதிகாரத்தில் அவர் என்ன பிரசங்கம் பண்ணியிருப்பார்னா, அத்தனை பட்டணத்தாரே, அறியப்படாத தேவன் என்று ஒன்று சொல்றீங்களே, அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவர் கேட்கிறாரு, ஏன் பவுல் வேற மாதிரி ஆரம்பிக்கிற? அதுக்கு முன்னாடி வேற அத்தனை பட்டணத்தாருக்கு ஒரு புகழாரம், நீங்கள் ஞான ஞானம் உள்ளவர்கள் என்று அறிவேன், தேவபக்தி உள்ளவர்கள் என்று அறிவேன். ஆண்டவர் பார்க்கிறாரு, பவுல் என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆண்டவரே, இவங்களை இப்படி போய் பிடிச்சா தான் அவங்கள பிடிக்க முடியும். ஏன்னா அத்தனை பட்டத்தார் பயங்கர நாலேஜ், சாக்ரடீஸ் கிட்ட இருந்து வந்தவங்க, அரிஸ்டாட்டல், ப்ளூட்டோ. நீ என்ன சொல்லணும் என்ன சொல்லணும்? நான் தமஸ்குக்கு போயிருந்தேனா, தடிக்கு கீழே விழுந்தேனா, என் கண்ணு ரெண்டும் போச்சா, அப்போ ஒரு சத்தத்தை கேட்டேனா, இதான் நீ சொல்லணும். இல்லை அத்தனைக்கு புரியுமா, அத்தனைக்கு புரியுமா புரியாதாங்கிறத நான் பார்த்துக்கிறேன், நீ தான் பேசி பாரேன். அவர் பேசிட்டார் பவுல். முடியும் போது வசனம் எப்படி சொன்னா, மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் கேட்டபோது சிலர் இகழ்ந்தார்கள், இன்னொரு வேளை கேட்போம் என்றார்கள். அவ்வளவுதான், போடான்ட்டு போயிட்டான். இப்பதான் நேரா கொரிந்துக்கு வராரு. அந்த வசனம் முடியும் போது அத்தனை பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துக்கு வந்து இப்ப கொரிந்தியருக்கு எழுதும் போது எழுதுறாரு, சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்பு. என்ன வசனிப்பு? அத்தனை பட்டணத்தாரே, அறியப்படாத தேவன், சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்பதான் டிசைட் பண்ணியிருக்கிறேன். என்ன டிசைட் பண்ணியிருக்கேன்? இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த அவரையே அன்றி வேறொன்றையும் குறித்து உங்களுக்குள் அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். வேற ஒன்றும் உனக்கு தேவையில்லை. உனக்கு தேவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. உனக்கு வேற எதையும் கூட நான் சொல்ல விரும்பல. இல்லைங்க, இயேசு கிறிஸ்துவை டைரக்டா சொன்னா கேட்க மாட்டான். எப்படி சொல்லலாம்? இன்டைரக்டா சொல்லுவோம். இன்டைரக்டா எப்படி சொல்லுவோம்? திருக்குறளில் என்ன சொல்லி இருக்கிறது தெரியுமா? அப்புறம் அப்புறம் பாபிலோனிய இதிகாசங்களில் கில்கமிஷ் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? அப்புறம் எல்லாம் கேட்டு மட்டும் சொல்லுவான், ஒன்றும் புரியலீங்களே. இல்லை, இயேசு கிறிஸ்து ரட்சகர், இதை நீங்கள் நேரடியாக சொல்லியிருக்கலாமே, இது எதுக்கு நீங்கள் இப்படி சுற்றி வளைச்சிங்க? இயேசு மெய்யான தேவன், ஆமாம் ஓகே ஏற்றுக்கொள்கிறேன். அடப்பாவி, ஒன்றரை மணி நேரமாக கில்கமிஷையும் சாக்ரட்டிஸையும் ப்ளூட்டோவையும் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொட்டினா ஒன்றும் புரியலன்ட்டான். கடைசியாக அவன் ஒரே ஒரு பாட்டு, வருவாய் தருண், அவன் வந்து ஒப்பு கொடுத்துட்டான். என்னடா ஒன்றரை மணி நேரம் பிரசங்கம் பண்ணியிருக்கோம், இப்படி ஏற்ற இறக்கத்தோட என்ன முடியாதுன்ட்ட, என்ன ஒரே பாட்டில் ஒப்பு கொடுத்துட்ட? ஆண்டவர் சொன்னார், அவனை எங்கே ஒப்பு கொடுத்தான்? நீ தான் தேவையில்லாமல் ஒன்றரை மணி நேரம் கத்தின்னு இருந்தப்ப பத்து நிமிஷத்தில் என் பேரை சொல்லியிருந்தா அவன் அப்பயே ரட்சிக்கப்பட்டிருப்பான். இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்திற்கு அப்படிப்பட்டதான ஒரு வல்லமை உண்டு. வானத்தின் கீழெங்கும் எல்லாம் முடங்குதுன்னா எதிரில் உட்காந்துருக்கவன் ஆத்மா எம்மாத்திரம்? அது எம்மாத்திரம்? அந்த ஆத்மாவுக்குரிய ஆத்ம மணவாளன் பேரை கேட்டாலே அந்த ஆத்மாவுக்கு சந்தோஷம் வந்துடும் இல்லையா? ஒருத்தருக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அந்த அம்மா வீட்டில் உட்காந்துருக்கு, அவர் பேரை சொல்லி அவர் வராருன்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக ஒரு சந்தோஷம் வந்துடும்ல, அப்படியே ஒரு உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடும்ல, உடனே ஓடி வந்து ஜன்னலை எட்டி பார்க்கும்ல, வந்துட்டாராமே அப்படின்னு. அதே தான் இந்த ஆத்மாவுடைய மணவாளன். இந்த ஆத்மா எல்லாருக்கும் தேடுது, எட்நூறு கோடி மக்களுக்கும் தேடுது. அந்த ஆத்மாவுக்குரிய ஒரே மணவாளன் ஆத்ம மணவாளன் அவர் இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான். அந்த பேரை சொன்னா அவன் ஆத்மா தானா களி கூறும், அது திறக்கும். அவர் எவனை திறக்க வச்சிருக்காரோ அவர் திறக்கும். நீ சொல்ல வேண்டியது இயேசு கிறிஸ்து என்கிறதான நாமத்தை தைரியமா சொல்லணும். புதுசு புதுசாலாம் யோசிக்காதீங்க. நான் தான் சொல்லுவேன், புதுசு புதுசாலாம் யோசிக்காதீங்க, எதையும் யோசிக்காதீங்க, டைரக்டாக இயேசுவை சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து உன் பாவங்களுக்காக மரித்தார், உன் பாவங்களை மன்னிக்கிறார், அவர் மீண்டும் உயிரோடு கூட எழுந்தார், அவர் திரும்பி வரப்போகிறார். நாலே நாலு தான். இதை சொல்லி பாருங்க. போஸ்டர்ல இயேசு பேரை போடுங்க, இயேசு கூப்பிடுறாருன்னே போடுங்க, ஒரு தப்பும் கிடையாது. இயேசு சுகமளிக்கிறாருன்னு போடுங்க. இப்பவும் சொல்றேன், ஊழியக்காரனுடைய போஸ்டரை விட, ஊழியக்காரனுக்கு இருக்கிற வரத்தை விட, ஊழியக்காரனுடைய பெயரை விட இயேசு கிறிஸ்து என்கிற பெயருக்கு மட்டும்தான் வல்லமை ஜாஸ்தி. அதுதான் மகத்துவமானது, அதுதான் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் இயேசு பேரை போஸ்டரில் போட்டுருங்களேன், மீட்டிங் முடிஞ்சால் கூட அந்த வழியாக போகிறவனோட அந்த பேர் பேசும்.
மீட்டிங் முடிஞ்சிடும். அந்த வழியா எவனோ ஒருத்தன் போயிட்டு இருக்கிறான், டாக்டர் சொல்லி அனுப்பிச்சிருப்பாரு, அதுக்குன்னே ஆண்டவர் டாக்டரை வச்சிருப்பாரு. இதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றும் இல்லை, எல்லாம் அவர் கையில். சர்ச் அந்த ஹாஸ்பிட்டலோட வெளியே வருவான், எது எதிரில் ஒரு போஸ்டர் இருக்கும், இயேசு சுகமளிக்கிறார். அவன் விசுவாசத்தை அங்கே ஆண்டவர் தூண்டிடுவார், அங்கே ரட்சிப்பு நடந்துடும். இயேசுங்கிற நாமத்துக்கு தான் வல்லமை. அல்லேலூயா. போடுங்க இயேசுநாதர் பேரை பெருசா. இயேசு கிறிஸ்து உன்னை அழைக்கிறார்னு போடு, இயேசு உன்னை சுகமளிக்கிறார்னு போடு, அந்த மீட்டிங்கு வாங்க சுகமாகுதுன்னு போடுங்க, இயேசு திரும்ப வரப்போகிறார்னு போட்டு ஒரு போஸ்டர் போடுங்க. மீட்டிங் முடிஞ்சிடும், போஸ்டர் பேசிக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு காரியத்தை அவர்கள் செய்தார்கள். நான் சொல்லிவிட்டு முடிக்கிறேன், கவனிங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். ஃபர்ஸ்ட் அவருடைய நாமமே இவனை என்ன பண்ணுச்சு? பலப்படுத்தினது. அடுத்து அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. சுகத்தை கொடுத்தது என்னன்னு டைரக்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் நாமம், ரெண்டாவது அவரால் உண்டான விசுவாசம். அவரால் உண்டான விசுவாசம். விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும். விசுவாசம் கூட எந்த இல்லைங்க, விசுவாசம் கூட எந்த இல்லை. விசுவாசத்தை கொடுத்ததே அவர் தான். அப்புறம் இதுல எங்க என் வேலை வந்துச்சு சொல்லுங்க? இதுல எங்க கணத்தை நான் எடுத்துக்கிறது? சுகமானதுக்கு ரெண்டு தான் காரணம். ஒன்று அவர் நாமம், இன்னொன்று விசுவாசம். விசுவாசம் அவர் கொடுத்தது, நாமம் அவருது. நான் யாரு? இதுல நான் எங்க புகழை எடுத்துக்கிறது, எங்க மேன்மையை எடுத்துக்கிறது? என் சுயபக்தியும் இல்லை, என்னுடைய சுய சக்தியும் இல்லை, எந்த ஒன்றும் இல்லை. சுகமான காரணத்துக்கு காரணம் அவரது ரெண்டு, ஒன்று அவர் நாமம், என்னுடைய அவருடைய விசுவாசம், அதுவும் அவர் கொடுத்த விசுவாசம். இதுல நான் எங்க வந்தேன்? எனக்கு என்ன மேன்மை இருக்கு? என்னையா தூக்கி வச்சு கொண்டாடணும்? என்னை தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு ஜனங்க ஓடி வர வரைக்கும் செஞ்சதும் அவர் தான். இவ்வளோத்தையும் அவர் செஞ்சிட்டாரு. ஜனங்க யாரை பார்க்கறாங்க? பேதுருவையும் யோவானையும் பார்க்கறாங்க, ஊழியக்காரனை பார்க்கறாங்க, ஓடி வராங்க, ஐயா பிரமித்து நிக்கிறாங்க. அவன் சொல்லிட்டான், இல்ல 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 நம்ம இல்ல நம்ம இல்ல நம்ம இல்ல, நீங்க தப்பா ஆளா பாக்குறீங்க. அப்புறம் நீங்க தான், நாங்களே இல்லை, எங்களுக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார், அவருடைய நாமமும் அவருடைய விசுவாசமும் இவனுக்கு சுகத்தை கொடுத்தது. அப்படியா? யார் அது? அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இதுதான் காஸ்பல். முடிஞ்சிச்சு. ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டான், ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டான். இந்த மெத்தட் தான் இன்னைக்கு தேவையான மெத்தட். இன்னைக்கு ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட முடியும். அன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருந்ததை விட அன்னைக்கு மக்கள் தொகை கம்மி. எருசலேமுக்குள்ள எத்தனை பேர் இருந்திருப்பான்? ஒரு ஒரு கமெண்ட்ரியில் எழுதியிருக்கிறாங்க, பஸ்கா பலி செலுத்துறதுக்கு எருசலேமுக்குள்ள ஜனங்க வந்தாங்கன்னா, டோட்டலாக ஜனங்க வந்தாங்கன்னா இருபதாயிரம் பேர் வரலாம் பஸ்கா பலி செலுத்துறதுக்கு. எல்லாரும் பஸ்காக்கு பலி செலுத்த வருவாங்கல்ல, அப்படி வந்தாங்கன்னா இருபதாயிரம் பேர் இருக்கலாம் உள்ளுக்குள்ள, அவ்வளோதான் இருக்க முடியும் அன்னைக்கு. இருபதாயிரம் பேர் பஸ்கா பலிக்கு. இது பஸ்கா பலி செலுத்துற நாளும் கிடையாது, நார்மல் நாள். ஒரு பத்தாயிரம் பேர். சரி, இருபதாயிரம் பேரை வச்சுக்கோங்க. இருபதாயிரம் பேர் இருந்த இடத்துல ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டான். இன்னைக்கு எட்டு கோடி பேர் இருக்கிற தமிழ்நாடு எத்தனை பேர் ரட்சிக்கப்படுவான்? அப்ப ஏன் ரட்சிக்கப்படலை? நாமத்தில் பிரச்சனையா?
அந்த நாமத்தில் இன்னும் பிரச்சனையே கிடையாது. வானத்தின் கீழெங்கும் பூமியின் மேலெங்கும் அந்த நாமத்துக்கு இன்னைய வரைக்கும் பவர் இருக்கு. சரி, அப்போ விசுவாசத்தில் பிரச்சனையா? விசுவாசம் அவருது. அப்போ எது பிரச்சனை? இதை கொண்டு போய் சேர்க்கிற எங்கிட்ட தான் பிரச்சனை இருக்கு. இப்போ ஹோட்டல்காரன் நல்லா சமைச்சு கொடுத்துட்டான், ஆர்டர் பண்ணுற எனக்கும் பசி இருக்கு, என் பசியை போக்குற சாப்பாட்டை செஞ்சும் ஒருத்தன் கொடுத்துட்டான். ஆனால் இது என்கிட்ட வந்து சேர்றதில் மட்டும்தான் இன்றைக்கி பிரச்சனை இருக்குது. அது மட்டும் கரெக்டாக வந்து சேர்ந்துட்டா என் பசி ஆறிடும். நடுவில் கொண்டு வந்து கொடுக்குற ஆள் தான் நான், கொரியர் பாய். இன்றைக்கி கொரியர் பாய் என்ன பண்ணுறேன்னா, சமைச்சு கொடுக்குறாங்க இல்லையா ஹோட்டலில், அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நல்ல ஒரு ஆலமரமாக பார்த்து நிழலில் உட்காந்து பிரித்து நல்ல பீஸெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே திருப்பி மடித்து கொண்டு வந்து டெலிவரி பண்ணுறேன். வாங்குறவன் பார்க்குறான், என்னங்க இதில் ஒரே பீஸே இல்லை, கொடுத்தாங்க அப்படி தான் கொடுத்தாங்க, நான் என்ன பண்ண முடியும்? இப்போ இவன் பசி உள்ளவன் யாரை திட்டிக்கிட்டு இருக்கிறான்? ஹோட்டல்காரனை திட்டிகிட்டு இருக்கிறான். ஹோட்டல்காரன் கரெக்டாக தான் கொடுக்குறாரு, அவர் கொடுக்குறவர் விசுவாசத்தை கரெக்டாக தான் கொடுக்குறாரு. நடுவில் நான் சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், கனமகிமையை நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அவர் ஒன்லி டெலிவரி பண்ணுறவங்க, ஜஸ்ட் எ டெலிவரி. பட் கொடுக்குறவரை தான் நீங்கள் கனப்படுத்தணும், அவருக்கு தான் மரியாதை. நீங்கள் என்ன சொல்லணும்? செம்ம டேஸ்ட்டுங்க அந்த ஹோட்டலில், அதை தான் சொல்லணும். குறை இருக்குதா இவனை கேட்கணும், இல்லை அந்த ஹோட்டலில் குறை கிடையாது, கரெக்டாக கொடுத்துருப்பாங்க, நீ என்ன பண்ண? இப்பவும் சொல்கிறேன், தேவனுடைய நாமத்திற்கும் அவர் கொடுத்திருக்கிற விசுவாசத்திற்கும் என்னைக்கும் குறை வந்ததே கிடையாது. அதை கொண்டு வந்து சேர்க்கிறவங்ககிட்ட தான் பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு சொல்கிற வார்த்தை, அந்த கொண்டு வந்து சேர்க்கிறவனை பார்த்து பிரமிக்காதீங்க, அதை கொடுத்தவரை பார்த்து பிரமிங்க. அல்லேலூயா.